கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். குடித்துவிட்டு கார் ஓட்டிக் கொண்டிருந்த ஒரு பெரிய பணக்காரரை ஒரு போலீஸ்காரர் கைது செய்து நீதிமன்றத்திலே கொண்டு வந்து நிறுத்தினார். உடனே அவருக்காக பெரிய பெரிய வக்கீல்கள் எல்லாம் வாதாட வந்து விட்டார்கள். ஒரு சிறந்த வக்கீல் போலீஸ்காரரை பார்த்து, நீங்கள் தான் இவரை கைது செய்தவரா என்றார். ஆம் என்றார். இவர் வண்டியை மெதுவாக ஓட்டிக் கொண்டிருப்பதனால் சந்தேகப்பட்டு நீங்கள் கையை அசைத்து இவரை நிறுத்தி இருளான ஒரு இடத்திலே வைத்து அவரை விசாரித்திருக்கிறீர்கள், அப்படித்தானே? ஆமாம், நான் நிறுத்திய போது அவர் இருளான ஒரு இடத்திலே கொண்டு போய் நிறுத்தினார். எனவே அங்கே விசாரித்தேன். அவரிடத்திலே நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ், வண்டியினுடைய உரிமை இதெல்லாம் இருக்கிறதா என்று கேட்டீர்கள். அவர் உடனே தன்னுடைய முன்னால் இருக்கக்கூடிய கிட் பாக்ஸிலே நீங்கள் கேட்ட ஆவணங்கள் இருக்குமா என்று தேடினார், அப்படித்தானே? ஆமாம். ஏற்கனவே இருள், கிட் பாக்ஸிலே வெளிச்சமே இருக்காது. எனவே அதற்குள்ளே கையை விட்டு அவர் தேடுவதற்கு 5 நிமிடத்திற்கு பதிலாக 10 நிமிடம் ஆகியிருக்கும். அது ஒரு தவறா? அதற்காக நீங்கள் கைது செய்யலாமா என்று கேட்டார். நீதிபதியும் ஆம், இவர் கேட்பது சரிதானே என்று அவரை நோக்கி பார்த்தார். அப்பொழுது அந்த போலீஸ்காரர் சொன்னார், ஐயா, அவர் கிட் பாக்ஸிலே தேடியது உண்மை, ஆனால் அது என் வண்டியில் இருக்கிற கிட் பாக்ஸில் அல்லவா தேடினார். என்ன, உங்கள் வண்டியில் உள்ள கிட் பாக்ஸிலா? ஆமாம், நான் அவரை நிறுத்தியதும் அவர் அந்த இருளான இடத்திலே நிறுத்திவிட்டு நேராக வந்து என்னுடைய வண்டியிலே ஏறி அமர்ந்து கொண்டு, டிரைவர் வண்டியை எடு என்று சொன்னார். ஐயா, நான் போலீஸ்காரன், டிரைவிங் லைசன்ஸும் உங்கள் வண்டியின் உரிமமும் எங்கே என்று சொன்ன உடனே என்னுடைய வண்டியில் இருக்கிற கிட் பாக்ஸிலே அவர் கைகளை நுழைத்து அதற்குள்ளே தேடினார். அப்படியானால் தான் எந்த வண்டியில் இருக்கிறோம், யாரிடம் பேசுகிறோம், எங்கே தேடுகிறோம் என்பதெல்லாம் அறியாமல் அவர் முழுமையான போதையில் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு, எனவேதான் அவரை கொண்டு வந்து விட்டேன் என்று சொன்னார். அப்பொழுது எல்லாரும் சிரித்து விட்டார்கள். அப்படியே அந்த பெரிய பணக்காரருக்கு ஒரு பெரிய தொகையை அபராதமாக விதித்து நீதிபதி தீர்ப்பு கூறினார். ஆம், இன்றைக்கு உலகத்திலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம், எதை தேடிக்கொண்டிருக்கிறோம், எங்கு தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பது தெரியாமலே அநேகமாயிரம் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கடவுள் என்பவரை நினைக்க வேண்டும் என்றால், அவரை குறித்து அறிய வேண்டும் என்றால், அதை குறித்து எதுவுமே தெரியாமல் பொய்களை மட்டுமே கூறிக்கொண்டிருக்கிற சாமியார்களிடத்திலே போய் கடவுளை பற்றி விசாரிக்கின்றார்கள். பலவிதமான பூஜை புனஸ்காரங்கள் என்று தாங்களாகவே நியமித்துக் கொண்ட காரியங்களை செய்து கடவுளை தேடுகிறோம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். தன்னுடைய நிலைமை என்ன, கடவுளுடைய பார்வையில் நான் எப்படிப்பட்டவன், நான் என்ன செய்தால் கடவுளுக்கு பிடிக்கும் என்பதெல்லாம் தெரியாமல் இன்றைக்கு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சத்தியமும் உண்மையும் உள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் முன்னிலையிலே ஒருவன் வரும்போது முதலாவது தன்னை யார் என்று உணர்ந்து, அவருடைய பார்வையிலே தான் பாவி என்று உணர்ந்து, அவருடைய பரிசுத்த சமூகத்திலே பாவங்களை மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்ளும் போது அவர் பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்க உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அப்படியானால் பாவி என்ற உணர்வை பெற வேண்டும் என்றால் பரிசுத்தமுள்ள அவருடைய வெளிச்சத்துக்கு முன்பாக வர வேண்டும். பாவத்தினாலாகிய துக்கத்தை அடைய வேண்டும். நானே இந்த உலகத்தின் ஒளி என்று சொன்னவர் மனிதனுடைய இருதயத்திலுள்ள கேடுபாடுகளை அவனுக்கு வெளிப்படுத்தி அவருடைய இரக்கத்தை பெறுவதற்கு வழி நடத்துகின்றார். அப்போஸ்தலர் 4:12, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. அந்த நாமத்தை நாம் பற்றிக் கொள்வோம். அவரிடத்திலே பாவ அறிக்கை செய்து ஒப்புரவாகுவோம். அப்பொழுது நிச்சயத்துக்குரிய சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.